ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து இறால் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இறால் ஃப்ரைக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து ஒன்று ரெண்டாக நசுக்கி வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு நீங்கள் எடுக்கிற அளவு இறாலுக்கு தகுந்த மாதிரி பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இறால் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நான் வந்து கம்மியான அளவு எடுத்திருக்கேன், நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ செஞ்சுக்குங்க. இறால் கொஞ்சம் நேரம் லைட்டாக சுண்டுனா போதுங்க. அதுக்கப்புறம் வந்து கறி மசாலா தூள் அரைச்சி வச்சுருக்கேன் வீட்டுக்கு, அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். எனக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அது மாதிரி போட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக விடணும். அதிகமாக ஊற்றாதீங்க, ஏன்னா இறாலில் ஏற்கனவே தண்ணி விடும். சும்மா லைட்டாக ஊற்றினா போதும். அதே சமயம் இறாலை வந்து நம்ம வந்து அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் சுண்டுட்டுங்க. உங்களுக்கு இதே கிரேவி பதம் வேணுன்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கோங்க. உப்பெல்லாம் பார்த்துட்டு காரம்லாம் பார்த்துட்டு, இல்லை உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா கொஞ்சம் நேரம் வந்து சுண்டுட்டோம். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டுன்னா ட்ரை ஆக்கி வந்து நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ரச சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது டேஸ்ட் நல்லா தாங்க இருந்தது. நம்ம வந்து இஞ்சி பூண்டாக போடுறத விட இஞ்சியும் பூண்டையும் தட்டி வச்சு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.